Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் குழந்தைகளுக்கு கடைகளில் வாங்கி கொடுக்காம வீட்டிலேயே சுலபமான முறையில் சாக்லேட் கேக் எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இப்போ மைதா மாவு வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி சல்லடை போட்டுக்கோங்க. ஒரு கப் மைதா மாவுக்கு 3/4 கப் அளவுக்கு நான் கொக்கோ பவுட்ரு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கசப்பு அதிகமாக தெரிஞ்சுன்னா நீங்கள் அரை கப் அளவுக்கு கூட சேர்த்துக்கிறலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. இப்போ சேர்த்துட்டு நல்லா சலிச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சலிச்சாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ இன்னொரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். இப்போ முட்டையை வந்து நல்லா பீட் பண்ணிக்கிறலாம். இப்போ இந்த அளவுக்கு பீட் பண்ணியாச்சு. நான் சின்ன கப்பில் அரை கப் அளவுக்கு வாசனை இல்லாத ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். இப்போ தயிரை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் பீட் பண்ணால் போதும். இப்போ 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறலாம். ஸ்வீட்டை எடுத்து கொடுக்குறதுக்காண்டி நம்ம சேர்த்துருக்கேன். பவுடர் சுகர் 3/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். இப்போ சேர்த்துட்டு இதையும் நல்லா பீட் பண்ணிக்கிறலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணியாச்சு. வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். இப்போ வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் வந்து சேர்த்தாச்சு. 3/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். அதில் நான் இப்போ அரை கப் அளவு தான் சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து வச்சுருந்த மாவை வந்து சேர்த்துடலாம். இப்போ மாவை சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ எனக்கு கொஞ்சம் பால் பத்தலை, கொஞ்சமாக நான் பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருக்கேன். ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் கெட்டியாக இல்லாமல் இந்த பதத்துக்கு இருக்கணும். நான் கேக் மோல்டை வந்து பட்டர் ஷீட் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மாவை ஊற்றிடலாம். இப்போ மாவெல்லாம் நல்லா ஊற்றியாச்சு. இப்போ ஓரங்களில் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும், அதை நம்ம எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க.
இப்போ இந்த அளவுக்கு நல்லா தட்டி விட்டாச்சு. நான் முந்திரி பருப்பை இந்த மாதிரி ஒன்று மண்ணுமா உடச்சி மேலாப்ப சேர்த்துருக்கேன். வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. நான் குக்கரில் ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரீ ஹீட் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம மாவை வந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ மூடி போட்டு 50 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு நான் குக் பண்ண போகிறேன். இப்போ குக் பண்ணியாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு கத்தியை வச்சு இந்த மாதிரி குத்தி பாருங்கள். ஒட்டாமல் இருந்துச்சுன்னா கேக் வந்து ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டவே இல்லை. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் உள்ளேருந்து எடுத்துட்டேன். கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. மேலாப்ப இருக்க அந்த பட்டர் ஷீட்டை வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ எடுத்தாச்சு. உங்களுக்கு நான் கட் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக இறங்குதுன்னு பாருங்கள். நல்லா சாஃப்டான ஸ்பாஞ்சியான சாக்லேட் கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம கடைகளில் வாங்கினா கூட இந்த அளவுக்கு இருக்காது. வீட்லேயே சூப்பராக பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறோட சந்திக்கிறேன். பாய்.